Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நாமளே எப்படி பூஸ்டப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது யாரோட வாழ்க்கையுமே பர்ஃபெக்டாக இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு குறைகள் இருக்கு. ஒன்றா ஃபினான்ஷியலாக இருக்கலாம், இல்லை பர்சனல் இஷ்யூஸாக இருக்கலாம், இல்லை ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம். இப்படி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கு. இல்லாத நூற்றுக்கு நூறு எனக்கு எல்லாமே சரியா இருக்குதுங்கிறது யாருமே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நொடிஞ்சு போய் நம்மளுடைய டோட்டல் சந்தோஷத்தையே நம்ம இழந்துடுறோம் பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப தப்புன்னு சொல்றேன். இன்னைக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னா அதைவே வந்து ஓவர் திங்கிங் பண்றது, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யாராவது வந்து நம்மளை பத்தி ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாலும் கூட நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யறோம், நம்ம மனசாட்சிக்கு நம்ம கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கும்போது மத்தவங்க பேசுறது நம்ம ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறத தெரியல. அவங்க வேலை இல்லாம ஏதோ பேசிட்டு போறாங்க, அதை நினைச்சு பேசுறவங்க அவங்க பேசிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம அதை நினைச்சு நினைச்சு அன்னைக்கு நாள் ஃபுல்லா நம்ம ஸ்பாயில் பண்ணிடுவோம். அதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்றேன். அதாவது இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து சந்தோஷத்தை வந்து ஒருத்தர்னால கொடுக்கவே முடியாது, ஆனா கஷ்டத்தை வந்து கொடுக்கலாம். இப்ப வந்து என்னை யாராவது திட்டுனாங்கன்னா அதை நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி கவலைப்பட்டு அந்த அதாவது துக்கத்தை வந்து சீக்கிரமா ஒருத்தர் வந்து என் மேல புகுத்திர முடியும். ஆனா என்னை சந்தோஷப்படுத்துறதுங்கிறது வந்து என்னால மட்டும்தான் முடியும். அதாவது இன்னைக்கு வந்து நான் எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்றேன், எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்றேன், எனக்கு பிடிச்சத தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக நான் இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறேன், இதில் நான் முயற்சி பண்றேன், இதில் நான் சக்சஸ் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னுடைய சந்தோஷத்துக்கு வந்து என்னுடைய எண்ணங்கள் என்னுடைய முயற்சிகள் மட்டும்தான் காரணமா இருக்குமே தவிர வேற ஒருத்தர் வந்து என்னுடைய சந்தோஷத்தை வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஷேர் பண்ணலாம். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து ஒரு நாள் வாங்கி கொடுக்கலாம், இல்லை செய்யலாம். ஆனா லைஃப் லாங் வந்து நம்மளுடைய சந்தோஷத்தை வந்து நம்மளால நம்மளால மட்டும்தான் நமக்கு நாமே கொடுத்துக்க முடியும். அதனால சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சு இந்த ஓவர் திங்கிங் பண்றது, மத்தவங்க பேசுறது எல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்து அதைவே ரொம்ப மனசுக்குள்ள புகுத்திக்கிட்டு நம்மளை வருத்திக்கிறது, இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருந்தா வந்து நம்மளோட சந்தோஷத்தை வந்து என்னைக்குமே நம்ம ஃபுல்லா அனுபவிக்கவே முடியாது. அடுத்ததா பாத்துட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்துல வந்து அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப என்னமோ அதோடவே நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம், ரொம்ப தப்பும் கூட. அதாவது இப்ப வந்து ஏதாவது இந்த கோயில் திருவிழாக்கள்லயோ இல்லை இந்த பாத்தீங்கன்னா இப்ப விநாயகர் சதுர்த்தி டைம்ல எல்லாம் பாத்துட்டீங்கன்னா கோயில்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே போட்டிகள். சின்னவங்களுக்கு ஒரு விளையாட்டு போட்டி மாதிரி வைப்பாங்க, பெரியவங்களுக்கு இந்த மியூசிக் சேரு, இந்த லெமன் ஸ்பூன், அதே மாதிரி இந்த கையில தண்ணி கொண்டு போய் பாட்டில் நிரப்புற இந்த மாதிரி சின்ன சின்ன போட்டிகள்ல வைப்பாங்க. அதை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இப்ப அதுல இருந்து நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது கையில தண்ணி கொண்டு போய் அந்த பாட்டிலை நிரப்புறோம்ல, அதுல பாத்துட்டீங்கன்னா நம்ம வே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல வந்து வேக வேகமா ஓடுவோம். அப்படி வேக வேகமா ஓடும்போது பாத்தீங்கன்னா அந்த ஓட்ட வழியே எல்லா தண்ணியும் போயிரு, பாட்டிலுக்கு போகும்போது வெறும் கை தான் இருக்கு. அப்ப வந்து நம்ம அந்த இடத்துல உட்காந்துட்டு அழுதுட்டா இருக்கிறோம், ஐயோ நான் தோ விளையாட்டுல தோத்து போயிட்டேனே, என்னால தண்ணி கொண்டு வந்து ஊத்த முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு விளையா அழுதுட்டா இருக்கிறோம். இல்லையில்ல, ஓ இப்படி வேகமா வரக்கூடாது, நம்ம வந்து பொறுமையா வந்தாலும் பரவாயில்ல, தண்ணி கொண்டு வந்து ஊத்துனா போதும்னு சொல்லிட்டு மறுபடி பொறுமையா கொண்டு வந்து கொண்டு வந்து கை நம்ப தண்ணி ஊத்தி ஊத்தி நம்ம ஜெயிச்சிடுறோம்ல. அதுதாங்க நம்ம வந்து எந்த இடத்துல தோத்து போயிட்டாலும் அந்த அதோட அது முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது, அந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்ணவும் கூடாது. இப்ப இந்த விளையாட்டுல நம்ம என்ன யுக்தியை கையாண்டமோ அதே மாதிரி தானுங்க வாழ்க்கையிலையும். வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் ஏன் நம்ம வந்து தோல்வியை கண்டு துவண்டு போறோம்னு தெரியல, ரொம்ப ஃபீல் பண்றோம்னு தெரியல. அந்த விளையாட்டை எப்படி விளையாட்டா எடுத்துட்டு அடுத்தது நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சின்ன ஒரு யுக்தியை கையாளுறோமோ அதே மாதிரி தானுங்க வாழ்க்கையிலையும் தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது. இதுல இருந்து நம்ம அடுத்து பெட்டரா என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு போயிட்டே இருக்கணும். இந்த இன்னைத்ததுலயே இருந்து நாளைத்ததை வந்து நம்ம இழந்துடக்கூடாதுன்னு சொல்றேன். அப்புறம் வந்து கடைசியை நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு இந்த வா பேச்சை வந்து நான் முடிச்சுக்கிறேன். அதாவது வந்து ரொம்ப எனக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை வந்து இதை விட தெளிவா யாருமே சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இப்ப வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த ஸ்வீட் கார்ன் வந்து எல்லாருமே இப்ப மோஸ்டா எல்லா இடத்துலயுமே ஈஸியா கிடைக்கிறதும் கூட எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதாவும் ஆயிடுச்சு. அதுல பாத்துட்டீங்கன்னா எப்பவுமே அதாவது நார்மலா இருக்கிற ஸ்வீட் கார்ன் வந்து பத்து ரூபாய். அதே வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அதாவது வறுத்து பெப்பர் சால்ட் எல்லாம் போட்டு கொடுத்தா அதோட விலை வந்து இருபத்தஞ்சு ரூபா. அதாவது இருந்த இடத்துல இருந்து அதோட தரத்திலிருந்து மாறாம இருந்தா அதோட மதிப்பு அது. அதே கொஞ்சம் சூடுபட்டு இனிப்பு காரம் எல்லாம் கலந்துச்சுன்னா அதோட ரேஞ்சு ஒரு மாதிரி. அது மாதிரி தானுங்க மனுஷ வாழ்க்கையுமே. அதாவது நான் இப்படிதான், நான் எதுக்கும் வருத்த என்னை வந்து எதுக்குமே நான் முற்படுத்தவே மாட்டேன், நான் இப்படிதான், எதுக்கும் வளைஞ்சு கொடுக்கவெல்லாம் மாட்டேன் அப்படின்னு சொன்னா நம்ம மதிப்பு இப்படியே தான் இருக்கு. அது வந்து கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து சூடுபட்டு இனிப்பு கசப்பு எல்லாம் கலந்து, அதாவது இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து நம்ம பக்குவப்பட்டு மேல வர்றோம் பாத்தீங்களா, அப்பதான் நம்மளோட மதிப்பும் சேர்ந்து மேல வரும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நான் சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல சந்திக்கலாம். Thank you.